இந்த விஷயத்த சத்ய சாய்பாபாவே எனக்கு சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்படி நான் புரிஞ்சுக்கிறேன்னா, இதை வந்து நான் பெங்களூர் ஒயிட் ஃபீல்டில் சத்ய சாய்பாபாவுடைய இது இருக்கு இல்லைங்களா, அந்த அங்கேருந்து இதை நான் வாங்கிட்டு வரேன். இதை வந்து இங்கேயே தான் எப்பவுமே மேலே வச்சுருந்தேன். ஆனால் கொஞ்ச நாள் வந்து எங்கே போ தெரியல, எங்கேயோ ஹைட் ஆகிட்டு இருக்குது, வேறு ஸ்டாண்ட்லேயோ வேறு எங்கேயோ எடுத்து வச்சுட்ருக்கேன் நான். அதை தேடிக்கிட்டு இருந்தேன். அதை கரெக்டாக நேற்று தான் எடுத்துகிட்டு வந்து இங்கே வைக்கிறேன். வைக்கு வச்சுறேன். நைட்டு ஒரு கரெக்டாக லெவன் லெவனுக்கு நானும் பிரியதர்ஷினி என்னுடைய ஃப்ரெண்டும் என்ன பண்ணுவோன்னா, லெவன் லெவன் நாங்கள் கரெக்டாக பார்த்தோம்னா அடுத்தவங்களுக்கு ரிமைண்ட் பண்ணுவோம். இப்போ லெவன் லெவன் சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில் அனுப்புவோம். அந்த மாதிரி கரெக்டாக வந்து அவங்க அனுப்பிட்டுறதை நான் பார்த்துட்டே இருக்கேன். டெஸ்க்டாப்பில் லெவன் லெவன் போடுறாங்க. அந்த சமயம் எனக்கும் எங்கள் ஹஸ்பண்டுக்கும் ரொம்ப ஒரு பயங்கரமான ஃபைட்டிங் மாதிரி ஒரு நடக்குது. அப்போ நான் என்ன போடுறேன், இப்போ வந்து நான் இவங்கக்கிட்ட போடுறேன், இவங்கக்கிட்ட வந்து மெசேஜில் போடுறேன். இது வந்து நீ லெவன் லெவன் அனுப்பிச்சப்போ, நீ இந்த லெவன் லெவன் சொல்லிட்டு அனுப்பினப்போ நான் அவர் கூட ரொம்ப பிரச்சனை சண்டை போகுது அப்படின்னு போடுறேன். அவங்க மறுநாள் காலையில் வந்து என்ன பண்ணுறாங்க, கரெக்டாக அந்த லெவன் லெவனுக்கு கொஞ்சம் முன்னாடி, காலையில் லெவன் லெவன் கொஞ்சம் முன்னாடி இந்த ஸ்லோகத்தை போடுறாங்க அவங்க. அந்த ஸ்லோகத்தில் வேறு மாதிரி இருக்குது. அந்த ஸ்லோகத்து வந்து அதாவது ஓம் ஸ்ரீ சாய் சாயிதே சாயிதே, ஒருவேளை அதுவும் இருக்கலாம், அந்த ஸ்லோகமும் ஒரு வேளை இருக்கலாம். ஆனால் எனக்கு என்னவோ அதை பார்க்கும்போது அவங்க நான் அவங்க அவங்க கேட்டதே வந்து உங்கள் ஹஸ்பண்ட் கூட நான் சொன்ன அவர் கூட சண்டைன்னு சொன்னப்போ, ஏன்னா அவங்களும் அப்படி தான் பாபா கூட நிறைய வந்து வாக்குவாதமாக கோவமாக ஒரு அப்பா கிட்ட தாத்தா கிட்ட கோச்சிக்கிற மாதிரி நான் சண்டை போட்டேன்பாங்க. அந்த மாதிரி அவங்க நினச்சிக்கிட்டு என்ன பண்ணாங்கன்னா, பாபா கூடவான்னு கேட்டாங்க. நான் அதுக்கு ஆன்சர் பண்ணுறதுக்கு முன்னாடியே அவங்க இந்த ஸ்லோகத்தை போட்டாங்க. அதை பார்க்கும்போதே இது ஏதோ வேறு ஏதோ ஸ்லோகம் மாதிரி இருக்குது என்னன்னு தோ தோணல. டக்குன்னு நெட்டில் போயிட்டு இதை அப்படியே காப்பி பண்ணி போட்டேன். அதனுடைய ஃபுல் ஃபார்ம் வேறு எதனா இருக்கலான்ற மாதிரி டக்குன்னு தோணுச்சு எனக்கு. அப்புறம் நான் போயிட்டு இங்கே போயிட்டு இதை போய் போடும்போது வந்து இந்த ஸ்லோகம் இப்போ நான் போட போகிற ஸ்லோகம் வந்தது. அப்புறமா சொன்னேன் அது வந்து இவர், ஆனால் அது வந்து இவர் பண்ணியிருக்கார் எனக்கு. அதுவோடு மட்டும் இல்லாமல் கரெக்டாக இது காணாது போன இந்த இது வந்து கரெக்டாக அன்றைக்கி முன்னாடி எனக்கு கிடைக்குது. இதை பார்த்துக்கிட்டே தான் எனக்கு இதை வச்சுக்கிட்டே தான் இருக்கிறேன். அப்போ தான் அவருக்கும் எனக்கும் ஒரு வாக்குவாதம் நடக்குது. அதில் கரெக்டாக வந்து நான் இந்த ஸ்லோகமும் அவங்க வந்து எனக்கு வந்து நான் சாய்பாபா கூட தான் சண்டை போட்டேன் பொழுதுன்னு நினச்சிட்டு உடனே இந்த ஸ்லோகத்தை அனுப்புகிறாங்க மறுநாள் காலையில். இந்த ஸ்லோகத்தை போட்டவுடனே நான் போயிட்டு கரெக்டாக நெட்டில் போய் தேடும்போது நான் இப்போ ஒரு ஸ்லோகம் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அந்த ஸ்லோகத்தை நீங்கள் பதினோரு முறை சொன்னீங்களன்னா, ஏன்னா இவரே எனக்கு அது காட்டி கொடுத்த மாதிரி தான் அர்த்தம். அதை நான் போய் நெட்டில் இது வரைக்கும் அப்படிலாம் யாருனா ஸ்லோகம் அமிச்சாங்கன்னா அதை போய் நான் நெட்டில் போட்டு தேடினதெல்லாம் கிடையாது. இது டக்குன்னு தோணுச்சு நெட்டில் போட்டு தேடணுன்னு பார்த்தா இவங்க அமிச்சதுலேருந்து கொஞ்சம் வார்த்தை வித்தியாசம் வருது. அதை பார்த்தா அது சாய் சத்யசாய் பாபாவுக்கு வந்தது. அது சத்யசாய் சத்ய சத்யான்னு வருது அந்த ஸ்லோகத்தில். அது சத்யசாய் பாபாவுக்கான ஸ்லோகம் அது. அதில் போயிட்டு நான் என்ன பண்ணேன், இது இவரே தான் நம்மளுக்கு அதை காட்டி கொடுத்துருக்காரு அப்படின்ற மாதிரி அதை ப உங்களுக்கு சொல்கிறேன். எப்படி உங்களுக்கு எனக்கு வந்து இது வந்து கிடைக்காது இருந்தது, இது எங்கேயோ போனது கிடச்சி இவர் மூலமாகவே எனக்கு அது சொல்லப்பட்டதோ, அந்த ஸ்லோகத்தை நான் கண்டுபிடிச்சிட்டு அதை எடுத்து இதுதான் கரெக்டானதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நான் காப்பி பண்ணி போடுறேன் மறுபடியும். அப்போ லெவன் லெவன் இப்போ போட்டிருக்கேன் பாருங்கள், நான் பாருங்க இப்போ நான் லெவன் லெவன் நான் போடுறேன். அந்த ஸ்லோகத்தை கரெக்டாக கண்டுபிடிச்சி நான் போடும்போது கரெக்டாக அவங்களுக்கு காப்பி பண்ணி போட்டுடுறேன், இதுதான் கரெக்டுன்ற மாதிரி போடும்போது கரெக்டாக காலையில் லெவன் லெவன் அவங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன் பாருங்கள், லெவன் லெவன் இப்போ அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி வந்து அது வந்து அது அந்த லெவன் லெவனுக்கு கரெக்டாக லெவன் லெவன் லெவனே எவ்வளோ முக்கியம்னு சொல்லுவேன் இல்லைங்களா நான் உங்களுக்கு. லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கு அந்த லெவன் லெவனை யூஸ் பண்ணுறது. அந்த நைட்டு லெவன் லெவன் காலையில் லெவன் லெவனுக்குள்ளேயே நடந்தது அது கரெக்டாக. அதனால் அந்த ஸ்லோகத்தை லெவன் டைம்ஸ் நீங்கள் சொன்னீங்களான்னா வர நவம்பர் இருபத்தி மூணாந்தேதி அவருடைய பிறந்த நாள், நூறாவது பிறந்த நாள், அதுவும் அதுக்குள்ளேயே உங்களுக்கு அவர் ஆரஞ்சு கலர் ட்ரெஸ் போட்ட ஒரு ஆணோ பெண்ணோ, அதாவது ஃபுல்லாக ஆரஞ்சு ப்ளைனாக இருக்கலாம், இல்லை அதிகமான ஆரஞ்சு இருக்கிறத போட்டு பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப ஒரு ஒரு இந்த ஞானி மாதிரி, ஒரு ஆசீர்வதிக்கிற மாதிரி, ஒரு வயதானவர் மாதிரி, ஒரு தாத்தா பாட்டி மாதிரி, ஒரு அம்மா அப்பா மாதிரி அந்த ஒரு போஸில் இருக்கும், ஆரஞ்சு ட்ரெஸ் இருக்கும், அப்படி இருக்கலாம். ஆனால் அதை விட ரொம்ப முக்கியம் விபூதி மூலமாக ஒரு வகையான விபூதியை நீங்கள் கண்ணில் பார்க்குறது, அதாவது சம்மந்தமே இல்லாத திடீர்னு யாருன்னா ஒருத்தர் உங்களுக்கு வந்து விபூதி கொடுக்குறதோ, அல்லது ஏதோ ஒரு வகையில் விபூதியே வந்து உங்களுக்கு எங்கோ கொஞ்சம் கொட்டி வச்சுருக்கிறது, உங்கள் வீட்லேயே எங்கள் கோயிலில் அங்கங்கே கொட்டி வச்சுருப்பாங்க, அப்படி இல்லை, ஒரு பர்டிகுலர் இடத்துலையே ஒரு விபூதியை நீங்கள் பார்க்குறதோ, அல்லது உங்கள் சாமி படத்துக்கிட்டவே ஏதோ ஒரு விபூதி கொஞ்சம் கொட்டி இருக்கிறதோ, அல்லது படத்துலேருந்தே கொ எந்த அளவுக்கு உங்களுடைய நீங்கள் அந்த ஸ்லோகத்தை ஆ ஆத்மார்த்தமாக சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு விபூதி மூலமாகவும், ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் விபூதி தான். அதுக்கும் இல்லைன்னா ஆரஞ்சு கலர் ட்ரெஸ்ஸு புடவையோ அல்லது இந்த மாதிரி வேஷ்டி சட்டையோ அல்லது பேண்ட்டோ போட்ட பார்க்கறதுக்கு உங்களுக்கு அவர் தான் தோணும் மைண்டில், இது அவர் தான் அப்படின்னு தோணும் மைண்டில் பார்த்தா. அந்த மாதிரி ஒரு யங்ஸ்டர்ஸாக மாடர்னாக இருக்கிறவங்க அப்படின்லாம் கணக்கு இல்லை, அவங்கள பார்த்தா ஏதோ ஒரு காரணம் இது அவர் தான் அப்படின்னு தோணும். அந்த மாதிரி ஒன்று நடக்கும். இப்போ நான் இதை இங்கிலீஷில் இங்கிலீஷ் லெட்டர்லையும் போடுறேன், டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். இது வந்து உங்களுக்கு தமிழில் நான் இது பண்ணி வச்சுருக்கேன், அதை தான் தமிழில் போட்டிருக்கேன். இதை வந்து தமிழ்லேயும் போடுறேன், இங்கிலீஷ்லேயும் போடுறேன் உங்கள் டிஸ்கிரிப்ஷனில். அதாவது ஓம் ஸ்ரீ சாய் சத்யா சத்யா, அவங்க பிரியதர்ஷினி எனக்கு அமிச்ச இதில் சத்யா சத்யான்ற வேர்டே இல்லை. உடனே போய் நெட்டில் ஏன் தேடினன்னு எனக்கு தெரியல, அதில் பார்த்தா சத்யா சத்யான்னு இருக்குது. அவருடைய நூறாவது பிறந்த நாள் இப்போது november இருபத்தி மூணு, நிறைய உலகமே கொண்டாடிட்டு இருக்கு இப்போது. அந்த இந்த மாதத்தையே நவம்பர் மாதத்தையே எப்பவுமே கொண்டாடுறது, அதுலேயும் இது நூறாவது பிறந்த நாள்ன்றதுனால இந்த இதுவையே வந்து உலகம் ஃபுல்லாக அந்த விஷயத்தை சத்யசாய் பாபாவினுடைய அந்த இதை கொண்டாடுதுன்னு சொல்லலாம். ஓ இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள். ஓம் ஸ்ரீ சாய் சத்யா சத்யா ஸ்மர்த்தவ்யம் நம சஜயேன சாகஸ்ரநாம தாதுல்யம் சாய்நாமா வரப்பிரதம். இதை பதினோரு முறை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. டெய்லி சொன்னாலும் சரி, அந்த நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி சொன்னாலும் சரி, டெய்லி சொன்னீங்கன்னா அது நடக்கும். டெய்லி சொன்னீங்கன்னா அந்த விபூதியை நீங்கள் பார்க்கலான்றதை சொல்கிறேன்.
அந்த அதுக்கெல்லாம் இங்கிலீஷில் பார்க்குறவங்க இங்கிலீஷில் தான் தெரியுன்றவங்க இருக்கலாம். அதுக்கு நான் இங்கிலீஷ்லேயும் போடுறேன் நான் அது உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில். ஆல்ரெடி இவருடைய டிவோட்டியாக இருக்கிறவங்களுக்கு இந்த ஸ்லோகம் தெரிஞ்சு தான் இருக்கும். இருந்தாலும் இந்த நேரத்தில் அது பாபாவாலேயே தான் எனக்கு சொல்லப்பட்டதுன்றதுக்கு தான் நான் அந்த விஷயத்தை சொன்னேன். இது நான் வந்து பெங்களூர் ஒயிட் ஃபீல்டுலேருந்து அங்கே இருக்கிற சத்யசாய் பாபாவினுடைய அந்த இந்த பிரசாந்த் புட்டபர்த்தியில் இருக்குது பிரசாந்த நிலையம்னு. இங்கே எங் எங்கே இருந்தாலுமே அவருடைய இது பிரசாந்த நிலையம் தான் சொல்கிறாங்க. அந்த பெங்களூர்லேருந்து அங்கேருந்து வாங்கிட்டு வந்தது இது கரெக்டாக அன்றைக்கி பார்த்து கிடச்சி பதினொன்றுக்கு அவங்க அமுச்சு நான் அவர் கூட சண்டை போட்டேன்னு சொன்னால் அவங்க பாபா கூடவான்னு கேட்டு, அதனால் இது அவ்வளோ ஒரு இவரே வந்து அதை எனக்கு சொன்னதுன்ற மாதிரி இருக்குதுன்றதுனால உங்களுக்கும் விபூதி மூலமாகவோ ஆரஞ்சு கலர் ட்ரெஸ் மூலமாகவோ உங்களுக்கு காட்சி தரத்துக்கு இல்லை பார்க்கறதுக்கு இதே மாதிரியே அந்த தலைமுடி இதுவாக பஃபியாக இருக்கிற மாதிரியே கூட உங்களுக்கு காட்சி தரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஸ்லோகத்தை டெய்லி சொல்லுங்கள், உங்கள் வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். அந்த விபூதியை பார்க்குறீங்களோ இல்லை இது பண்ணலையோ, உங்கள் வேண்டுதல் நீங்கள் எந்த வேண்டுதல் இது பண்ணாலும் இவர் நிறைவேற்றுறதுக்கு நிச்சயமாக அந்த ஸ்லோகம் உங்களுக்கு உதவியாக இருக்கும்னு சொல்லி சொல்கிறேன். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கன்னு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.